Hello friends, welcome to Myil Kugan YouTube channel. எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த வீடியோவோட முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக ஒரு பேக் டெஸ்ட் பண்ணி மேத்தமெட்டிக்ஸோட கலந்து இந்த ஒரு இண்டிகேட்டரை கண்டுபிடிச்சிருக்கோம். அது எல்லாருக்கும் பயனடையணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த வீடியோ நான் உங்கள் எல்லாத்துக்காகவும் சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்கில் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் லாபம் எடுப்போம், மறுநாள் அந்த லாபம் சேர்ந்து லாஸ் ஆகிடும். சில நேரத்தில் கேபிட்டல் ஃபுல்லாகவே காலியாகிற அளவுக்கு நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு மன அழுத்தத்தோடு வெளியே வந்துடுவோம். அந்த மாதிரி நிறையா என்னுடைய நண்பர்கள் மூலியமாகவும் நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த தவறு வந்து நடக்காமல் இருக்க தான் இந்த வீடியோவே. இந்த இண்டிகேட்டர் எப்படின்னா, மார்க்கெட் காலையில் 9:15க்கு ஓப்பன் ஆகுது. 9:15 கேண்டிலை விட்டது 9:20 கேண்டில், ரெண்டாவது கேண்டில், அதாவது 5 மினிட்ஸ் கேண்டிலில் ரெண்டாவது கேண்டில்லே மார்க்கெட்டோட ட்ரெண்டிங் தெரிஞ்சிடும். மார்க்கெட் மேலே போகுதா, மார்க்கெட் கீழே வருதா, அதாவது புல்லிஸ் ஆகுதா மார்க்கெட்டு, இல்லை பேரிஸ் ஆகுதா, இல்லை சைடு வேஸில் மார்க்கெட் போகுதா அப்படிங்கிறத 9:20க்கே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது தெரிஞ்சாலே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் லாஸ் ஆகாமல் நம்ம மார்க்கெட்டில் நமக்கு தேவையான எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? மார்க்கெட்டு ஒரு நிமிஷம், இந்த லைன் கோடு என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த புட் சைடுங்கிற லைனு கரெக்டாக 9:20க்கு இந்த லைனை கிராஸ் பண்ணி மேலே கேண்டில் போனதுன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டு மேலே போகுதுன்னு அர்த்தம். நம்ம சிஏ கால் சைடு பை பண்ணலாம். ஓகேங்களா? பை பண்ணி 1:2, 1:1:1, 1:2 அந்த லெவலில் நம்ம லாபத்தை எடுத்துகிட்டு வெளியே வந்துடணும். ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த பிரேக்கப் ஆகி டார்கெட் 1 டார்கெட் 2 வரைக்கும் கண்டிப்பாக மூவ் ஆகும் மார்க்கெட்டு. ஓகேங்களா? 9:20 கேண்டில் இந்த புட் சைடு லைனை கிராஸ் பண்ணலாம். சேம் அதே தான் மார்க்கெட் கீழே போகும்போது 9:20 கேண்டில் இந்த கால் சைடு லைனை கிராஸ் பண்ணி கீழே வந்ததுன்னா, அதாவது ரெண்டாவது 5 மினிட்ஸ் கேண்டில் இந்த லைனை கிராஸ் பண்ணி கீழே வரும்போது கண்டிப்பாக பிரேக் டவுனு, டார்கெட் 1, டார்கெட் 2, அதாவது பி சைடு பேரிஸ் ஆகும் மார்க்கெட்டு. ஓகேங்களா? இல்லை மார்க்கெட்டு கால் சைட்லேருந்து புட் சைடு இந்த லைன் ரெண்டு லைன் இப்படி போய்கிட்டு வந்து சைடு வைஸ் இந்த மாதிரி போய் எந்த லைனையும் மேலேயும் கிராஸ் பண்ணாமல் கீழேயும் கிராஸ் பண்ணாமல் இருந்தால் மார்க்கெட்டு ஃபுல்லாகவே சைடு வைஸில் போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதை கண்டுபிடிச்சாலே நமக்கு எந்த நஷ்டமும் வராத அளவுக்கு கண்டிப்பாக நம்ம இது பண்ணிக்கலாம். ஒன்று, மார்க்கெட்டு பேரிஸ் ஆகும்போது பி சைடு நம்ம பை பண்ணி நமக்கு தேவையான எடுத்துகிட்டு வெளியே வந்துடணும். இல்லை புல்லிஸ் ஆகும்போது கால் சைடு பை பண்ணி நமக்கு தேவையான லாபத்தை எடுத்துகிட்டு வெளியே வந்துடணும். வாங்க இன்னைக்கு நடந்த மார்க்கெட்டில் உள்ள சார்ட்டை பார்ப்போம். இது இன்னைக்குள்ள chart. Sensex 5 minutes candle set பண்ணியிருக்கேன். நம்ம இண்டிகேட்டரில் இந்த கலர் கோடும் கொடுத்துருக்கு. அதாவது இந்த லைனை கிராஸ் பண்ணி போகும்போது மேலே போகுது அப்படிங்கிற இந்த green colour candle, light green colour கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி கீழே போகும்போது ஆரஞ்சு கலர் வரும் கண்டிப்பாக. சும்மா தெரியறதுக்காக அந்த கலர் கோடு கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், 9:15 கேண்டில் இது 22ஆம் தேதி இன்னைக்கு. ஓகேங்களா? இது ரெண்டாவது கேண்டில் பார்த்தீங்கன்னா 9:20 கேண்டில். பாருங்கள், சொன்ன மாதிரி 9:20 கேண்டிலு, 9:20 கேண்டில் பாருங்கள், நம்ம லைனை கிராஸ் பண்ணி மேலே போயிருக்குங்களா? இதுதான் நான் சொன்னேன். ஓகே, எது வரைக்கும் போயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரேக்கப்பு டார்கெட் எல்லாம் தாண்டி அதுக்கு மேலேயும் போயிருக்கு. கிட்டத்தட்ட 9:20 ஆரம்பித்து கிட்டத்தட்ட மார்க்கெட்டு புல்லிஷ் ஆகிருக்கு, ட்ரெண்டிங் ஆகி ஒரு 300 பாயிண்ட் மேலே போயிருக்கு. நமக்கு தேவையானது 300 பாயிண்ட் இல்லை, நமக்கு தேவையானது 1:1, 1:2, அது போதும். அதை நம்ம எடுத்துகிட்டு வெளியே வந்துடணும். ஓகேங்களா? இதே தான் சேமு கீழே மார்க்கெட் இந்த இதே சேம் கேண்டில் இப்போது நம்ம லைட் க்ரீன் கலர் கேண்டில் இருக்குங்க இல்லையா, சேம் ஆரஞ்சு கலர் கேண்டில் இந்த கால் சைடுங்கிற லைனில் கீழே இதே மாதிரி போகும்போது கண்டிப்பாக நம்ம பி சைடு என்ட்ரி எடுத்து சத்தம் இல்லாமல் நம்ம லாபத்தை எடுத்துகிட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கலாம். இதுதாங்க அந்த இண்டிகேட்டரோட கான்செப்ட்டு. இது மார்க்கெட்டில் என்னென்னே தெரியாமல் நம்ம என்ட்ரி எடுத்தோம்னா லாஸ் ஆகிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திடீர்னு மார்க்கெட் மேலே போகிற மாதிரி இருக்கும், நம்ம பை பண்ணுவோம், கால் சைடு பை பண்ணுவோம். பை பண்ண அடுத்த செகண்டே மார்க்கெட் கீழே வந்துடும், புட் சைடு போய்கிட்டு இருக்கும். அதாவது சைடு வைஸ் போகும், மேலேயும் கீழேயும் போய்கிட்டு இருக்கும். நம்ம லாஸோட அமௌண்ட்டை பார்த்து வெளியே வந்துடுவோம். இதுதான் இன்றைக்கி நிறையா பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்காக தான் நீங்கள் இந்த இண்டிகேட்ரு விருப்பமுள்ளவர்கள் மட்டும் வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த இண்டிகேட்டர் மூலியமாக இவ்வளோ நாள் லாஸ் அடைந்ததை இனிமேலாவது லாஸ் ஆகாமல் இருக்க ஒரு டெய்லி மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னா பை பண்ணணுங்கிற கான்செப்டை விட்டுட்டு மார்க்கெட் ட்ரெண்டிங் எப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதன் மூலியமாக நம்ம லாபத்தை எடுத்து வெளியே வரணும். எங்களோட முக்கியமான நோக்கமும் இதுதான். யாருமே லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். இண்டிகேட்டர் வேணுங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சில அடுத்து வந்து நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி சார்ட்டை பார்ப்போம். நிஃப்டி பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நிஃப்டி இன்றைக்கி சைடு வேஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? மேலே உள்ள லைனே டச் ஆகலை, கீழே உள்ள லைனு அதாவது கிராஸ் ஆகலை, மேலே உள்ள லைன் கிராஸ் ஆகலை, கீழே உள்ள இதுதான் சைடு வேஸ். இதில் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸில் தான் வெளியே வருவீங்க. வரல experience trade suppose 10 point 20 பாயிண்டில் சடன்லியாக ஸ்கேப்லிங் பண்ணுறவங்க பண்ணிட்டு வெளியே வந்துடுவாங்க. பிகினர்ஸ் நம்ம வந்து லாபத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அதே மாதிரி நஷ்டம் ஆகும்போதும் பார்த்துக்கிட்டே இருப்போம், வெளியே வர மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட லாஸில் வெளியே வர மாட்டோம். மேலே வந்துடும், அல்லது கீழே போய்கிட்டு இருக்கும்போது மேலே வந்துடும், மேலே போய்கிட்டு இருக்கும்போது கீழே வந்துடும் மார்க்கெட்டுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? பெரிய லாஸ் வந்ததுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு ஒரு மன அழுத்தத்தோடையே வெளியே வந்துடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி நடக்காமல் இருக்க தான் இந்த இண்டிகேட்ரு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள். இந்த இண்டிகேட்டர் பயன்படுத்தி ஒரு நாளைக்கு ஒரு லாட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு வாரம் டெய்லி ஒரு லாட் யூஸ் பண்ணுங்கள், வாங்குங்க, பை பண்ணுங்கள். 1:1, 1:2 என்கிற விதத்தில் வெளியே வாங்க, லாபத்தோடு இருப்பீங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா மெசேஜ் பண்ணால் கண்டிப்பாக நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இன்னும் இந்த இண்டிகேட்டர் பற்றி இன்னும் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.